Welcome to Nam Tindivanam. Nam திண்டிவனத்தில் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது Tindivanam செஞ்சி ரோட்டில் இருக்க சாய் நெய்வேத்தியம் தாங்க வந்திருக்கோம். வாங்க இவங்க கிட்ட என்ன மாதிரியான சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், தயிர் சாதம், வெஜிடபிள், கீரைன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு தராங்க. அடுத்து நம்ம பார்க்குறது ஃபுல் மீல்ஸுங்க. ஃபுல் மீல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே அன்லிமிட்டடாக தராங்க. வத்த குழம்பு, சாம்பார், மோர், ரசம், அப்பளம், இது இல்லாமல் கேசரியுமே தராங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 70 ரூபாய்க்கு தராங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி ரைஸுமே வந்து 20 ரூபாய்க்கு தராங்க. 20 ரூபாய்க்கு நல்லா குவாலிட்டியில் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. மீல்ஸ் வாங்கியிருக்கோங்க. மீல்ஸ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் தான். இங்கே 70 ருபீஸ்க்கு அன்லிமிட்டட் மீல்ஸ் தராங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ணுறது சாம்பாருங்க. சாம்பார் சாதம் டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இந்த கல்யாணத்தெல்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட் வருது. நெக்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ண போகிறது ரசம். ரசமும் நல்லாவே இருக்குங்க. அடுத்தபடியே உங்கள் மோர் தாங்க. மோருமே பார்த்தீங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் டேஸ்ட்டாகவே இருக்குது. ஃபைனலாக இந்த கேசரி சாப்பிடும் போது ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்குது. நல்லா சாப்பிட்டதுக்கான ஒரு திருப்தி இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. Tindivanam சுற்றி இருக்கீங்கன்னா செஞ்சி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க இப்போ சாய் நைவேத்தியம் வந்து சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி ஃபுட் ரிலேட்டடான கண்டென்ட்டுக்கு நம் திண்டிவனத்தோட சோஷியல் மீடியா பக்கத்தையும் Tindivanam ஃபுட்ன்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணுங்க.